நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளிதழில் வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான செய்தி, நம்ம வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு முக்கியமான தொடக்க கல்வித்துறை இந்தியாவிலே இருபத்தி ஏழாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட செய்தியை நம்ம வந்து பார்த்தோம். நம்மளும் வீடியோவாக பதிவிட்டிருந்தோம். சரிங்களா? இந்த செய்தியை நம்ம வந்து பார்ப்போம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினோரு வகுப்புகளுக்கு ஆசிரியர் இல்லாத நிலை அப்படின்னு கொடுத்துருக்கிறாரு. இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி சொல்லி வலியுறுத்தியிருக்கிறார். மிகுந்த வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு செய்தி இது. சரி, முழு விவரங்களை பார்ப்போம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதோட ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு இது போன்ற செய்தியை அதிகம் பகிருங்க. சரிங்களா? தொடக்க கல்வித்துறையில் மட்டும் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினோரு வகுப்புகளுக்கு ஆசிரியர் இல்லாத நிலை இருக்கிறது என்றும் உடனடியாக இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் இல்லை. இது தொடர்பாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் எம்பி வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பது, தமிழ்நாட்டில் பத்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தொடக்கப் பள்ளிகள் மற்றும் நடுநிலைப் பள்ளியில் கடுமையான ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகிறது. மாணவர்களின் உயர்கல்விக்கு வலிமையான வலிமையான அடித்தளம் அமைப்பது தொடக்க கல்விதான் என்னும் அப்படிங்கிற நிலையில் அதை வலுப்படுத்த இடைநிலை ஆசிரியர்கள் நியமிக்கப்படாதது மிகுந்த ஏமாற்றம் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் தொடக்கல்வித்துறையில் கீழ் செயல்பட்டு வரும் இருபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஓரு தொடக்கப்பள்ளிகள், ஆறாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு நடுநிலை பள்ளிகள் என மொத்தம் இருபத்தொம்பதாயிரத்தி நானூற்றி பதினெட்டு பள்ளிகளில் பணியாற்றும் மொத்த ஆசிரியர்களோட எண்ணிக்கை அறுபத்தொம்பதாயிரத்தி அறுநூற்றி நாற்பது மட்டும்தான். இந்த பள்ளிகள் வகுப்புக்கு ஒரே ஒரு பிரிவு என்று வைத்து கொண்டால் கூட தொடக்க பள்ளிகளில் ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொம்பது வகுப்புகளில் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தாறு வகுப்புகள் என மொத்தம் ஒரு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தோரு வகுப்புகள் இருக்கக்கூட அதன்படி பார்த்தால் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினோரு வகுப்புகளுக்கு ஆசிரியர் இல்லை. அரசு மிக முக்கியமாக சொல்லியிருக்கிறார் பாருங்க, தொடக்க பள்ளிகளிலும் நடுநிலை பள்ளிகளிலும் வகுப்புக்கு ஓர் ஆசிரியர் நியமிக்கப்படுவதை ஈராண்டு திட்டமாக செயல்படுத்த வேண்டும். தொடக்க கல்வித்துறையில் மட்டும் தொண்ணூற்றி ஏழாயிரத்தி இரநூத்தி பதினோரு வகுப்புக்கு ஆசிரியர் இல்லாத நிலையில் பள்ளிக்கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பள்ளிகளையும் கணக்கில் கொண்டால் இந்த எண்ணிக்கை ஒரு லட்சத்திற்கு கூடுதலாக இருக்கும். அந்த இடங்களை நிரப்பும் வகையில் ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் இடைநிலை ஆசிரியர்களை நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதன் மூலம் இதுவரை நடந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்ற எண்பதாயிரம் பேருக்கு விரைவில் நடைபெறவுள்ள ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெறுவோருக்கும் அரசு வேலை வழங்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த செய்தி சற்று உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். நன்றி.